வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து நம்ம வந்து எப்படி நம்பர்களை பயன்படுத்த வேண்டும், அது எந்த மாதிரி எண்கள் நம்ம கையில் இருந்துச்சு எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும் என்பதை நம்ம முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்ப இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம வந்து ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு வேகத்தோடு தான் நம்ம வந்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்ம வந்து போயிட்டு இருப்போம். இதுல வைத்திருக்கக்கூடிய இந்த போன் நம்பர்ல இருக்கக்கூடிய சூட்சம ரகசியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதுல இருக்கக்கூடிய நம்பர்கள் அங்க வந்து வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப வேலை செய்யக்கூடிய இந்த எண்கள் மூலமாக நமக்கு என்ன செய்யும் அப்படின்றத முதல்ல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒருவர் ஜாதகத்தை வைத்து நம்ம வந்து நம்பர்களை நம்ம வந்து தேர்வு செய்யறோம். இப்போ ஏதோ ஒரு நம்பரை நம்ம வந்து கையில எடுத்து வச்சிருப்போம். அந்த நம்பர்கள் நமக்கு வேலை செய்கிறதா இல்லையா என்பதை நம்ம வந்து தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அப்ப அந்த நம்பர்ல இருக்கக்கூடிய நல்லதா கெட்டதா எந்த விஷயங்கள் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிஞ்சு அதன் பிறகு நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தக்கூடிய எண்கள் நல்ல எண்களாக பார்த்து பயன்படுத்தும் போது அந்த ஜாதகர் அங்க வந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். இப்ப நம்ம கையில வைத்திருக்கக்கூடிய நம்பர்ல என்னதான் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து முதல் தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய எண்கள்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த நம்பர்கள் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஒரு வலி வேதனை மற்றும் கவலைகள் மட்டுமே அதிகமாக இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அந்த மாதிரி எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம வைத்திருக்கக்கூடிய எண்கள்ல டோட்டல் அல்லது உள்ளே இருக்கக்கூடிய எண்கள்ல நாற்பது அப்படின்ற நம்பரை நம்ம வந்து கையில வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த நம்பர் மூலமாக நமக்கு எந்த மாதிரி பிரச்சனைகளை தரும் என்பதை நம்ம முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்ப நாற்பது அப்படின்ற நம்பர் டோட்டலாகவோ அல்லது உள்ளே இருக்கக்கூடிய இந்த பத்து எண்களையும் இரண்டு இரண்டு எண்களாக பிரித்து எடுக்கும் போது அங்க நாற்பது அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வருகிறதோ அந்த இடம் சார்ந்த ஒரு கவலைகளை அங்க வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப இந்த நாற்பது அப்படின்ற நம்பர் எந்தெந்த இடத்துல வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய வண்டி எண்கள், இந்த வண்டி எண்கள்ல இந்த நாற்பது அப்படின்ற நம்பர் எல்லா இதுலையுமே வரும். உங்களுக்கு மேக்சிமம் வந்து நாற்பது அப்படின்ற சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நாற்பதுல இருந்து ஐயாயிரத்துக்கு நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரத்துக்குள்ள வந்து இந்த நாற்பது அப்படின்ற நம்பர்கள் வரும்.
அப்ப நாலு அப்படின்ற விஷயங்கள் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ராகுவோட காரகம், அதனால் அது அருமையாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. எல்லாருக்குமே ராகு அங்க வந்து நல்லது செய்வாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லதை செய்ய மாட்டார். அப்ப நாலு அப்படின்ற நாற்பது அப்படின்ற நம்பர் நம்ம வந்து கையில வைத்திருந்தால் அந்த நாற்பதாம் நம்பர் நம்மளுடைய ஒரு குடும்பஸ்தானத்துல வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தை நினைத்து கவலைகள் அதிகமாக செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அப்ப நம்ம தெரியாமலேயோ தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஒரு நம்பரை நம்ம கையில வச்சிருந்தோம் அப்படின்னாக்கும் அந்த நம்பர்ல நாற்பது அப்படின்ற நம்பர் குடும்பஸ்தானத்துல இருந்தால் அந்த குடும்பத்துல தேவையில்லாத வாக்குவாதத்தின் மூலம் அங்க வந்து பிரச்சனைகளை உருவாக்கும். இப்ப பேச்சின் மூலம் அங்க வந்து பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிம்மதியற்ற ஒரு சூழலை உருவாக்கிவிடும் என்பதற்காக தான் இந்த நாற்பது அப்படின்ற நம்பரை நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணி கொள்வது சிறப்பு. அப்ப இந்த நாற்பது அதுல மட்டும்தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படி இருக்கக்கூடாது. இந்த நாற்பது அப்படின்ற நம்பர் நாலா அது வந்தாலும் சரி, இங்க டோட்டல், அதாவது ஒரு ஃபோன் நம்பரை டோட்டல் பண்ணும்போது அங்க நாற்பது அப்படின்ற டோட்டல் நம்பர் வந்தாலும் சரி, உங்களுடைய பெயர் எண்கள்ல வந்து நாற்பது அப்படின்ற நம்பர் டோட்டல் வந்தாலும் சரி, அல்லது நீங்க எது எதுல நீங்க பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் இந்த நாற்பது அப்படின்ற நம்பர் வந்தால் அந்த நாற்பது அப்படின்ற நம்பர் மூலமாக நீங்க வந்து பல்வேறு மன சங்கடங்களை நீங்க வந்து சந்திக்க வேண்டும். அப்ப மன சங்கடங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஒரு தொழில இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தொழில் மூலம் கவலைகள் இருந்து கொண்டே இருக்கும், மன சங்கடங்களை உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அப்ப நாற்பது அப்படின்ற இடத்துல, அதாவது ஒரு சொத்துல இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் சொத்தை நினைச்சு ரொம்ப கவலைகள் படுறது, அடுத்து வந்து குழந்தைகளை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றது, இது மாதிரியான விஷயங்கள் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். இப்ப ஐம்பது நாற்பது அப்படின்ற ஒரு நம்பர் நீங்க வந்து வண்டி நம்பராக நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னாக்கும் அந்த வண்டி நம்பர் முதல் ஓனர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பது அப்படின்ற நம்பர் பேசும். இரண்டாவது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய குழந்தைகளுக்கு அங்க வந்து பேசும். அப்ப வீட்டுல அவங்க எடுத்து அவங்க குழந்தைகள் ஓட்டினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த குழந்தைகள் மூலம் அவர்களுக்கு ஒரு மன வேதனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒன்பது அப்படின்ற நம்பர் தான் அங்க பேசும். அப்ப ஒன்பது அப்படின்ற நம்பர் அங்க வந்து விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை இங்க உருவாக்கிறது. இப்படி ஒவ்வொரு எண்களையும் தனித்தனி பலன்கள் இருந்துகிட்டு தான் இருக்குது. இதை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், எதன் மூலமாக நம்ம வந்து சரிபார்த்து பயன்படுத்த வேண்டும் என்பதை கவனமாக எடுத்து அதை பயன்படுத்தினால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம வந்து போக முடியும். இல்லை நம்ம ஏதோ ஒரு நம்பரை எடுத்து பயன்படுத்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வளர்ச்சிக்கு கொண்டு போக விடாது.
அப்ப நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையிலையும் நம்ம வந்து ஆய்வு செய்ய வேண்டும். மற்றும் நாம் பயன்படுத்தக்கூடிய எண்களுக்கு உண்டான பலன்களை தெரிந்து அறிந்து அதன் பிறகு நீங்க வந்து நம்பர்களாக நீங்க வந்து மாற்றி பயன்படுத்த வேண்டும். இப்ப சரியில்லாத நம்பரை நம்ம கையில வச்சுக்கிட்டு ஒரு வேலையை செய்யறோம் அப்படின்னாக்கும் அந்த வேலையில நம்ம வந்து முட்டி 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 ரிட்டர்ன் அதே இடத்துல தான் இருப்போம். இதுவே அடுத்த ஒரு நல்ல நம்பர்களை நம்ம வந்து பயன்படுத்தும் போது நம்ம தொழிலில் நம்ம வந்து அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கு அந்த இது நம்மளை கொண்டு போகும். அப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம ஒரு படி எடுத்து வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அடுத்த படி எடுத்து வைப்பதற்கு நம்மளுக்கு ஒரு தடை இல்லாம ஒரு வழியை விட விட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையும். அப்ப ஒவ்வொரு படி எடுத்து வைக்கும் போதும் அதை தடை கற்களாகவே இருந்து நம்ம பின்னாடியே வந்துகிட்டு இருந்தோம்னாக்கும் அதுல நம்ம ஜெயிக்க முடியாது. அதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த வீடியோக்கள் ஒவ்வொரு வீடியோவிலையும் நீங்க வந்து தெளிவா நீங்க வந்து கவனமாக பார்த்து அவங்கவுங்க நம்பர்களாகவே எடுத்துடுறாங்க. அவங்களாகவே ஒரு நம்பர்களை எடுத்து இந்த நம்பர் நல்லா இருக்குங்களா சார் அப்படின்லாம் கேட்குறாங்க. அது மாதிரி தயவு செய்து கேட்க வேண்டாம். இதில் இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய சூட்சமங்கள் உங்களுக்கு புரியாது. நம்ம தேவையில்லாம ஒரு நம்பர்களை நாமவே எடுத்தோம்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கோ அதுல பிரச்சனைகள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போய் சிக்கக்கூடிய சூழலை உருவாக்கிடும். அதனால நீங்க உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைத்து அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் பார்த்து ஆய்வு செய்து அதன் பிறகு எடுக்கக்கூடிய நம்பர்களை நீங்க சரியான முறையில் பயன்படுத்தினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த கட்ட வாழ்க்கையில வளர்ச்சி மற்றும் உங்களுடைய தொழில் மேன்மை மற்றும் அனைத்து விஷயங்களிலும் ஒரு நல்ல மாற்றங்களை சந்திக்கலாம் என்பதற்காக நம்ம இந்த வீடியோக்கள் போட்டிருக்கோம். இந்த வீடியோக்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய சந்தேகங்களை அதில் வந்து நீங்க வந்து சொல்லலாம். சொல்லக்கூடிய சந்தேகங்களுக்கு ஒரு நாள் முன்ன பின்ன இருந்தாலும் உங்களுக்கு பதில் வந்து சேரும். சரிங்களா? உங்களுக்கு நீங்க பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் என்கிட்ட நீங்க வந்து ஜாதகம் பார்த்து தெளிவாக நம்ம வந்து நம்பர்களை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தை நீங்க வந்து போட்டு விட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அதற்குண்டான விஷயங்களுக்கு நீங்க வந்து அதற்கு தனியாக கட்டணம் செலுத்தி தான் நீங்க வந்து பார்க்க வேண்டும். அந்த கட்டணத்தை செலுத்தின பிறகு உங்களுக்கு வந்து டைம் சொல்லுவாங்க. அந்த டயத்துல போட்டு உங்களுக்கு வந்து பேசும்போது உங்களுடைய சந்தேகங்கள் அனைத்தும் நீங்க வந்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது மாதிரியான விஷயங்களை நீங்க வந்து சரியா பயன்படுத்தினா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம வந்து போக முடியும். ஒருவருக்கு நீங்க வந்து மாத்திட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப கணவர், அதாவது வீட்டில் இருக்கிறவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் கணவருக்கு மாத்திட்டேன் மனைவிக்கு மாத்தல அப்படின்னாக்கும் அங்க வந்து பாதி தான் உங்களுக்கு வந்து வேலை செய்யும். அப்ப கணவன் மனைவி இருவருக்கும் நீங்க வந்து மாத்தி பயன்படுத்தும் போது மட்டும்தான் அது உங்களுக்கு முழு அளவு உங்களுக்கு வந்து பலனை கொடுக்கும். ஒருத்தருக்கு மாத்திட்டேன் சார், ஏதோ ஒரு அளவுக்கு போயிட்டு இருக்கு சார் அப்படின்னா ரொம்ப பேர் சொல்றாங்க. ஒருத்தருக்கு மாத்திட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் மனைவிக்கும் நீங்க வந்து மாத்தி பயன்படுத்த வேண்டும். காரணம் என்ன அப்படின்றத முதல் தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உங்களுடைய போன் நம்பர்ல இருக்கக்கூடிய மனைவி ஸ்தானம் உங்களுக்கு சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மனைவிக்கு நன்றாக இருக்கும். அதுவே மனைவி பயன்படுத்தக்கூடிய அந்த போன் நம்பர்ல இருக்கக்கூடிய அந்த கணவர் ஸ்தானம் அங்க வந்து சிறப்பு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம என்னதான் நம்பர்களை மாற்றி பயன்படுத்தும் போதும் முட்டி முட்டி நம்மளும் திரும்பி திரும்பி அதே மாதிரி தான் போயிட்டு இருக்கமே ஒழிய ஒன்றும் சிறப்பில்லையே அப்படின்ற மாதிரி தான் அங்கே போயிட்டு இருக்கும். அதனால ஒருவருக்கு மாற்றுவதை விட இருவருக்கும் சேர்த்து நீங்கள் வந்து மாற்றிக்கொள்வது இன்னும் சிறப்பான ஒரு பலனை நீங்கள் வந்து அறிய முடியும். சரிங்களா? இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.